VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்குங்க. ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு, ஒரு அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல முத்துக்குமரனோட குரல் கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரம் முழுக்க முழுக்க முத்துக்குமரன் எங்க இருக்காரு அப்படிங்கிற மாதிரியே தெரியாம இருந்தாரு. ஆனா நேத்து ராத்திரியே விஜய் சேதுபதி சார் எபிசோடுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டாரு. அதாவது இந்த வாரமும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கண்டிப்பா முத்துக்குமரன் தான் வச்சு செய்வார் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அதே நேரத்துல தன்னோட ரசிகர்களுக்கும் ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அப்படி என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் பொறுத்தளவுல Bigg Boss வீடு ஸ்கூலா மாறுது. இப்படி ஒரு ஸ்கூல் வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த டாஸ்க்கை போட்டியாளர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு ஒஸ்டா தான் இந்த டாஸ்க் போயிட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா மாரல்னா என்னன்னே தெரியாத ஜாக்லின் வந்து மாரல் சயின்ஸ் டீச்சரெல்லாம் வர்றாங்க. இதுல ஸ்டூடெண்ட்ஸா வர்ற பல பேர் வந்து காதல் பண்ணாதான் அது கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி பல கன்றாவி வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த ப்ரொமோல என்ன இருக்குது அப்படிங்கிறத பாத்துடலாங்க. அதாவது இந்த ப்ரொமோ பொறுத்தளவு கார்டன் ஏரியால அசம்பிளி நடந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துல பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி வந்து நீங்க பண்ணிருக்கிறது ரொம்பவே கேவலமான வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல மஞ்சரியுமே இந்த வேலையை யார் பண்ணியிருந்தாலும் இது ரொம்பவே அசிங்கமான வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒண்ணுமே கிடையாது. பாத்ரூம்ல ஹார்டின்லாம் வரைஞ்சு அதுக்குள்ள விஷால் விஷஸ் தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. இதை பத்தி தான் சர்ச்சைகள் போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து நீங்க சொன்ன விதம் ரொம்பவே ரூடா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவு தர்ஷிகா நான் உன்னை பத்தி பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தர்ஷிகா பொறுத்தளவுல நாங்க ரெண்டு பேரும் தானே உங்க எல்லாருக்குமே பிரச்சனை, நான் இனி அவங்க கூட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல சர்ச்சைகள் எல்லாமே போயிட்டு இருக்குது. பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி வந்து நீங்க என்னதான் பண்ணாலும் என்னோட முடிய கூட புடுங்க முடியாது அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி இப்படிப்பட்ட வேலைகள் பண்ணதுனால இதை பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கடுப்பாயிடுறாங்க. பிரின்சிபல் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க போராட்டம் நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி முட்டி போட்டு போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கு தலைமை தாங்கிறது யாரு? நம்மளோட முத்துக்குமரன் தான். இப்படி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது அருண் வர்ஷினி இவங்க ரெண்டு பேருமே பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல வர்ஷினி வந்து ராணுவ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இரிட்டேட் ஆகுது, அவனை பொறுத்தளவுல ப்ரொவோக் பண்ற மாதிரியே பேசுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இந்த முதல் ப்ரோமோ முடியுதுங்க. அதாவது ராணுவ இந்த இடத்துல என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதுக்கப்புறமா ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்றாங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவும் முதல் ப்ரோமோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பொறுத்தளவுல சமாதானம் பேசுறதுக்காக போறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி கேக்குறாங்க, இப்ப என்னதான் பிரச்சனை, எப்படிதான் முடிப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற நாங்க தப்பு பண்ணா நீங்க என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுங்க, அதே நேரத்துல எங்க தப்புகளை சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்துல இருக்கிற நீங்களே தப்பு பண்ணும்போது நாங்க எப்படி உங்ககிட்ட இருந்து கத்துக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. அதாவது உண்மையாவே ஸ்கூலா இருந்துச்சுன்னா ஆசிரியர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத முத்துக்குமரன் இந்த இடத்துல விளக்கமா சொல்றாரு. உடனே மஞ்சரி வந்து இந்த பிரச்சனை எல்லாமே பாத்ரூம்ல எழுதுனதுனாலதான் வந்துச்சு, அது யாரு அப்படிங்கறது தெரிஞ்சாலே இந்த பிரச்சனைக்கு முடிவு வந்துரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல பிரின்சிபல் தப்பு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு சாரி கேட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. மஞ்சரி உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அந்த பாத்ரூம்ல எழுதுறது யாரு அப்படிங்கிறது தெரியற வரைக்கும் நானும் உங்க கூட சேர்ந்து முட்டு போட்டு போராட்டம் நடத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி முட்டு போட்டு உட்கார்ந்துடுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எப்பா யாருப்பா எழுதுனீங்க சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்துவை பொறுத்தளவுல பனிஷ்மெண்ட் தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, யார் தான்ப்பா பண்ணீங்க சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக முதல்ல ஒரு டாஸ்க்கை கொடுத்தா பிரச்சனை மட்டும் தான் பண்ணியிருக்காங்களே தவிர டாஸ்க்கை சுவாரஸ்யமா கொண்டு போறதுக்கு யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லலாம். எல்லா சீசன்லயுமே நடந்திருக்குங்க, ரொம்பவே ஃபன்னா என்டர்டைன்மெண்டா கொண்டு போவாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல தனித்தனியா எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல டாஸ்க்கை குழப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் அன்சீன் ப்ரோமோ ஒன்னு ரிலீஸ் ஆச்சுங்க. அந்த அன்சீன் ப்ரோமோல தீபக் கால்ல விழுந்து நம்மளோட ஜாக்லின் வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. என்னமா மன்னிப்புலாம் கேக்குற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் ஜாக்லின் இந்த டாஸ்க்ல விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுல இவங்க வந்து மாரல் சயின்ஸ் டீச்சர். மாரல்னா என்ன அப்படிங்கிறது ஜாக்லினுக்கு தெரியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கேரக்டர்ல அவங்க இல்ல அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து பழைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு பூமர் கேரக்டர்ல இருக்கிறாங்க. பூமர் கேரக்டர்ல இருக்கிறவங்க எப்படி ஆணையும் பெண்ணையும் ஒன்னா உட்கார வைப்பாங்க? அவங்க கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தன் லவ் லெட்டர் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எப்படி அனுமதிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அந்த வகையில ஜாக்லின் வந்து அவங்களோட கேரக்டர்லயே அவங்க இருக்கல. அதே மாதிரி நேற்றுக்கான எபிசோட்ல மாரல் சயின்ஸ் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டுறதுக்காகவே அந்த கிளாஸை ஜாக்லின் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல ஜாக்லினோட துடுப்புகளை பொறுத்தளவுல என்னப்பா Bigg Boss கொடுத்த டாஸ்க்குப்பா அதை தான் அவங்க பண்ணாங்க, எதுக்காக ஜாக்லின் மேல வன்மத்தை கொட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க, ஜாக்லின் பொறுத்தளவுல இந்த டாஸ்க்ல மட்டுமா எல்லா டாஸ்க்லயுமே வன்மத்தை தான் கொட்டிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுல வன்மத்தை கொட்டுறது தப்பு இல்ல. வீக்கெண்ட் எபிசோட்ல தீபக் என்னெல்லாம் பேசினாரோ அதெல்லாம் இந்த இடத்துல பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதுலயும் குறிப்பா என்னோட வீட்டுல நல்லொழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை தீபக் பயன்படுத்திருப்பாரு. ஜாக்லின் கிளாஸ் எடுக்கிற நேரங்கள்ல இதெல்லாம் பேசி கேலி கிண்டல் பண்ணதுதான் நம்ம எல்லாருக்குமே ஜாக்லின் மேல கோவம் வர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, மாரல் சயின்ஸ் கிளாஸ் போன சீசன்லயும் அர்ச்சனாலாம் எடுக்க தான் செஞ்சிருந்தாங்க. கிளாஸ் எடுக்கிறதுலயுமே கொஞ்சமாவது நியாயம் வேணும். அதாவது அவங்க போட்டிருக்கிற வேஷத்துக்கு கொஞ்சமாவது உண்மையா இருக்கணும். டீச்சர் வேஷத்துல இருந்துகிட்டு வில்லி கேரக்டர்ல நடந்துகிட்டு இருக்க கூடாது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல இப்படி வன்மத்தெல்லாம் கொட்டினதை தீபக் வந்து பிரின்சிபல் கிட்ட ஒரு கம்ப்ளைண்டா பதிவு பண்ணாரு. இதற்கான கேள்விகள் தான் ஜாக்லின் மேல கேட்கப்படுது. என்ன ஜாக்லின், உங்களோட கிளாஸை பயன்படுத்தி தனிநபர் தாக்குதல் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி பிரின்சிபலும் வைஸ் பிரின்சிபலும் கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு ஜாக்லின் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை தான் நான் பார்த்தேன், மத்தபடி யார் மேலையும் தனிப்பட்ட வன்மத்தை நான் கொட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தீபக் வந்து நீங்க கொட்டலன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல நீங்க வருத்தப்படுற மாதிரி நான் ஏதாவது பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கைகூப்பி மன்னிப்பு கேட்கறாங்க. அதுக்கப்புறமா காலில் விழ போறாங்க. தீபக்கை பொறுத்தளவுல இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் காலில் விழுந்துட்டு பாத்ரூம் ஏரியாவுக்கு போறாங்க, மைக்கை கழுத்தி தூர போடுறாங்க, பாத்ரூம்குள்ள போய் அழுதுகிட்டு இருக்காங்க. அழுறதெல்லாம் ஓகே தாமா, அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அழலாம், கேமரால தெரியணும், சவுண்ட் அதிகமா கேட்கணும் அப்படிங்கறதுக்காக டோரை திறந்து வச்சுட்டு அழுற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. எதுக்காகனா நீ ஒரு நேரம் அழுதா உண்மையா இருக்கும்னு நம்பலாம். ஆனா இந்த சீசன் தொடக்கத்துல இருந்தே உன்னை பொறுத்தளவுல ஒரு ஆளை டார்கெட் பண்ற, ட்ரிகர் பண்ற, கோவப்பட வைக்கிற, மறுபடியும் நீ சண்டை போடுற, அதுக்கப்புறமா அவங்க ஏதாவது பேசினதுக்கு அப்புறமா என்ன மட்டும் தான் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்ற. இதை தான் தொடக்க நாள்ல இருந்தே நீ பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னோட முகத்திரை எல்லாமே கிழிஞ்சிருச்சு. இனிமேலும் நடிச்சு எதுக்காக உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிருக்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் Vijay Tv யை பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு செமையா சொம்பு தூக்கி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆமாங்க, இந்த வாரமே வந்த ப்ரோமோ எல்லாத்துலயுமே ஜாக்லினோட முகம் இருக்கும். கீழே கமெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஜாக்லின் மாஸ்ரா கெத்துடா அப்படிங்கிற மாதிரி பல கமெண்டையும் பார்க்க முடியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீசனோட மாயா தான் ஜாக்லின் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது போன சீசன்லயுமே மாயா முதல் வாரம் வெளியேற வேண்டிய நபர். இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்லின் முதல் வாரமே வெளியேற வேண்டிய நபர். இவங்களை பொறுத்தளவுல ஒவ்வொரு சீசன்லயும் வில்லனை அவங்களே கிரியேட் பண்ணிடுறாங்க. அவங்கள கடைசி நூறாவது நாள் வரை கொண்டு வந்துருவாங்க. அந்த வகையில இந்த சீசனோட வில்லியா Bigg Boss டீம் தேர்வு பண்ணியிருக்கிற நபர் தான் ஜாக்லின். அவங்களோட நாடகம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லினோட நாடகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வாரம் முழுக்க அமைதியா இருந்த முத்துக்குமரனோட வாய்ஸ் வெளியே வந்திருக்கு. இதை பத்தி முத்துக்குமரனோட ரசிகர்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.